திடீரென நாய் குலைக்கும் சத்தம் கேட்டது. தன் தூக்கத்திலிருந்து கண் விழித்தாள் அனு. வேகமாக தன் கைபேசியை எடுத்து டைம் பார்த்தாள். இரவு 1 மணி ஆனது. இந்த நாய் குலைக்கும் சத்தம் தினமும் இதே நேரம் கேட்கிறதே என்று யோசித்துக்கொண்டே தன் அறையை விட்டு வெளியே வந்து வாசல் கதவை திறந்து பார்த்தாள். அங்கே யாருமே இல்லை. வீட்டில் அனு மட்டும்தான் தனியாக இருந்தாள். மீண்டும் உள்ளே சென்று விட்டாள். மறுநாள் காலை தன் பக்கத்து வீட்டு தோழியிடம் இரவில் ஏன் நாய் இப்படி கத்துகிறது என கேட்டாள். ஆமா அனு, தினமும் இப்படித்தான் நாய் கத்தும். இரவு நேரம் பேய் பிசாசு ஏதாவது வந்தா தான் இப்படி கத்தும். நம் ஏரியாவில் பேய் நடமாட்டம் இருக்கிறது. அதனால் தான் யாருமே இங்கு குடி வர மாட்டாங்க. இங்கே இருக்க நாங்க யாருமே இரவு நேரம் வெளியே வரமாட்டோம் என கூறினாள். அப்படியெல்லாம் இருக்காது என்றாள் அனு. இல்லை என்றால் நாய் இப்படி கத்தாது. நீ இப்போதானே புதுசா குடி வந்த, அதான் உனக்கு தெரியல என கூறினாள் தோழி. வேலை முடிந்து வீட்டுக்கு வந்தான் விக்னேஷ். சரி அனு, நான் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள் தோழி. விக்னேஷ் எப்போதும் இரவு நேர வேலைக்கு செல்பவர். பகல் முழுவதும் வீட்டில் இருப்பவர். அனு தன் கணவர்கிட்ட திரும்ப இதை பற்றி பேசினாள். நீ எப்ப பார்த்தாலும் நாய் பத்தியே பேசுற. நாய் கத்துறது ஒரு சாதாரண விஷயம். இரவு நேரம் நாய் கத்தத்தான் செய்யும் அனு. நீ தைரியமான பொண்ணு. என்ன ஆச்சு உனக்கு? நம்ம வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. உனக்கு புது இடம் இல்லையா, அதான் பயமாயிருக்கு. போக போக பழகிவிடும், பயப்படாதே. இதை விடு, நானே ரொம்ப டயர்டா இருக்கேன். போ, போய் காஃபி போட்டு கொண்டு வா என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். இவள் மனதில் ஏதோ பயம் உருவானது. சில நாட்கள் கடந்தன. இன்றும் அதே நேரம் நாய் சத்தம் கேட்டது. கண் திறந்து பார்த்தாள். நாய் ஏன் இப்படி தினமும் சத்தம் போடுது? இது இயல்பா நடக்கிற மாதிரி தெரியலையே என நினைத்து கொண்டே இன்று போய் பார்த்து விடலாம் என்று தைரியமாக வெளியே வந்தாள். அவள் கண்ணில் யாருமே படவில்லை. நாய்களும் இல்லை. அனைத்து வீட்டு கதவும் மூடியிருந்தது. சில வீடு தள்ளி ஒரு வீட்டிற்கு வெளியே வண்டி இருப்பதை பார்த்தாள். சத்தம் அங்குதான் கேட்டது. அந்த வீட்டு பக்கத்தில் சென்றாள். இங்கும் நாய் இல்லை, சத்தம் மட்டும் கேட்கிறது என யோசித்து கொண்டே அந்த வீட்டிற்கு அருகில் சென்றாள். அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தாள். யாருமே இல்லை. அந்த வீட்டை எட்டி பார்த்தாள். உள்ளே நடப்பதை பார்த்து திகைத்து நின்றாள். அனைத்தையும் மறைவாக நின்று தனது போனில் வீடியோ எடுத்தாள். பிறகு அங்கிருந்து சென்று விட்டாள். மறுநாள் காலையில் தன் கணவரிடம் வீடியோவை காட்டினாள். இது என்ன அநியாயம் என்றான் விக்னேஷ். ஏன் அனு, அப்போ நாய் இவர்களை பார்த்துதான் கத்துகிறதா? ஐயோ இல்லைங்க, இங்கே நாய் எல்லாம் இல்லை. அது எல்லாமே இவங்க செட்டப் தான். யாரும் இதை பார்க்க கூடாதுன்னு பயம் வர வைக்கத்தான் நாய் கத்துற மாதிரி சத்தம் வர வைக்கிறாங்க. சாரி அனு, நீ சொல்லும்போது நான் நம்பவில்லை.
சரி விடுங்க, வாங்க நம்ம காவல் நிலையம் போய் புகார் தரலாம் என்றாள். இருவரும் சென்று போலீசிடம் இந்த வீடியோவை காட்டினார்கள். அந்த வீடியோவில் ஒரு பெண்ணை மயக்க நிலையில் வைத்து அவளை அரைகுறை ஆடையுடன் படுக்க வைத்து அவளை சுற்றி சில சாமியார்கள் அமர்ந்து பூஜை ஏதோ செய்தனர். அந்த அறை முழுவதும் மந்திரங்கள் ஒலித்தது. இந்த வீடியோவை பார்த்து அதிர்ந்த காவல்துறையினர் அன்று இரவு அதே நேரம் அந்த வீட்டிற்கு சென்றனர். பூஜை நடந்து கொண்டிருக்க உள்ளே சென்று கணேஷிடம் விசாரணை செய்தனர். என் மனைவிக்கு தீராத நோய் ஒன்று உள்ளது. எவ்வளவு மருத்துவம் பார்த்தும் குணமாகவில்லை. அப்போதுதான் ஒரு சாமியாரை பார்த்தேன். ஒரு திருமணமாகாத பெண்ணை வைத்து இரவில் இப்படி பூஜை செய்தால் சீக்கிரம் என் மனைவி குணமாகி விடுவாள் என்றும் அதுவரை இந்த பூஜை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் கூறினார். இந்த பெண் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாள். இவளை வைத்து பூஜை செய்ய முடிவு பண்ணோம். இந்த பெண் எப்பவும் மயக்க நிலையில் இருக்கும்படி சாமியார் மந்திரம் செய்து வசியப்படுத்தியுள்ளார். அதனால் என்ன நடக்கிறது என்று இந்த பெண்ணுக்கு தெரியாது. தினமும் சாமியார்கள் வந்து பூஜை செய்வார்கள். இவர்களை யாரும் பார்த்திடக்கூடாதுன்னு தான் இரவில் நாய் கத்துவது போல சத்தம் செட் பண்ணி மக்களிடம் பயத்தை ஏற்படுத்தி உள்ளோம் என்றார் கணேஷ். உங்க சுயநலத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? உங்க மூட நம்பிக்கைக்கு ஒரு அளவில்லையா? பூஜை வசிய மூட நம்பிக்கையால் எந்த நோயும் குணமாகாது என்றாள் அனு. காவல்துறையினர் கணேஷையும் சாமியார்களையும் கைது செய்தனர். அந்த பெண்ணை மருத்துவமனையில் சேர்த்தனர். அணுவின் அனைவரும் பாராட்டினார்கள். அன்று முதல் இரவு அனைவரும் பயமில்லாமல் இருந்தனர்.